ஆமை புகுந்த வீடு உருப்படாது என்பார்கள். ஆனால் அது உண்மையா? இந்த ஆமைகளை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆமை முயல் கதைய நம்மில் பலரும் கேட்டிருப்போம். அந்த கதையில் ஆமை தோற்கும் என்று முயல் நினைத்து முயற்சி எடுக்காமல் இருக்கும். ஆனால் ஆமை மெதுவாக சென்றாலும் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். இறுதியில் ஆமையே வெற்றி பெறும். இவ்வாறு விடாமுயற்சியோடு தனது ஓட்டையும் சுமந்து கொண்டு எப்பொழுதும் இயங்கிக் கொண்டிருக்கும் ஆமைகள் பற்றி அறிந்து கொள்வோம். ஆமைகளை பொறுத்தவரைக்கும் கடலின் நீரோட்ட பாதையை ஆமைகள் தெளிவாக அறிந்துள்ளன. எனவே அவை பண்டைய காலத்தில் கடல் பயணத்திற்காக பயன்படுத்தப்பட்டன. கடல் ஆமைகள் கடல் நீர்ப்பரப்பில் இணை சேர்ந்து முட்டையிடுவதற்காக வருகை தருகின்றன. ஆமைகளால் ஒரே நேரத்தில் 150க்கும் அதிகமான முட்டைகளை இட முடியும். முட்டை இட்ட பிறகு அவற்றை ஆமைகள் பாதுகாப்பதும் பராமரிப்பதும் இல்லை. 45 நாட்களுக்கு பின்பு ஆமை குஞ்சுகள் வெளிவருகின்றன. ஆமைகள் இயற்கையாகவே வெளிச்சம் நோக்கி செல்லக்கூடியவை. எனவே அவை கடலை நோக்கி செல்கின்றன. ஏனெனில் இயற்கையை பொறுத்த மட்டில் கடல் பகுதிதான் வெளிச்சமானது. நிலா நட்சத்திரங்கள் மூலம் வெளிப்படும் ஒளி கடல் நீரில் எதிரொலித்து வெளிச்சமாகிறது. ஒரு வளர்ந்த ஆமை சுமார் 30 முதல் 35 கிலோ எடை இருக்குமாம். பூமியில் பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அற்புதமான உயிரினங்கள் ஆமைகள். அவற்றில் பல ஆமை இனங்கள் காலநிலை மாற்றத்தினாலும் வாழ்விட ஆக்கிரமிப்பினாலும் அழிந்து போகும் நிலை இருக்கின்றன. ஆமைகளை வேட்டையாடுதல் மற்றும் துன்புறுத்துதல் தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்படுகிறது. இப்ப சொல்லுங்க, இவ்வளவு நேக்கும் போக்கும் தெரிந்த ஆமைகள் வீட்டிற்கு வந்தால் வீடு விளங்காது என்பது உண்மையா இல்லையா அப்படின்னு.